எல்லோருடைய கண்களும் குழைவாக வடிக்கப்பட்ட சாதம், காய்கறிகள், அப்பளம், இனிப்புகள் இவற்றோடு பாலாடை மிதக்கும் காஃபி எல்லாம் சேர்த்து கலவையாக படைக்கப்பட்டிருந்த இலையிலும் எதிரே இருந்த வேப்ப மரத்திலும் மாறி மாறி பதிந்து மீண்டன என்றுதான் சொல்ல வேண்டும். மரணத்தின் காட்டமான நெடி சுவாசங்களில் நிறைந்திருக்க எல்லோருடைய முகங்களிலும் வியர்வை வழிந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நிரம்பி ததும்பிக் கொண்டிருந்த அமைதியில் கனமாக விழுந்து அதிர்வுகளை உண்டாக்கியது ராமசாமி மாமாவின் குரல் என்றுதான் சொல்ல வேண்டும். யாராவது கூப்பிடுங்கப்பா, கூப்பிட்டாதானே வரும். காக்கா கா கா. எழுந்த குரலை தொடர்ந்தன குரல்கள். கா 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 கா. சற்று தொலைவிலிருந்த வேப்ப மரத்தில் எந்த அசைவும் இல்லை. கால்களை பொசுக்கும் வெயிலின் உக்கரத்தில் சலித்து போயோ என்னவோ சித்தப்பாதான் சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். சரிப்பா, அதை வந்து சாப்பிட்றப்ப சாப்பிடட்டும், நாம போய் என்று சொன்னார். முடிக்க விடாமல் பாய்ந்தார் மாமா என்றுதான் சொல்ல வேண்டும். அதெப்படி காக்கா சாப்பிடாம நாம சாப்பிட்றது? என் தங்கச்சி பட்டினியா கிடக்கிறப்ப நாம சாப்பிட்றது பாவம் இல்லையா என்று சொன்னார். தேங்கி நின்ற காலத்தை உலுக்கி கலைத்தது பெரியம்மாவின் அகங்காரமான குரல். அவ வரமாட்டா, அவ ரோசக்காரி. ஏ சும்மா இருக்க மாட்ட? பெரியப்பாவின் குரல் உயர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வயிறு எரியுது. ஒத்த புள்ளைய புருஷன் இல்லாம ஆளாக்கி வந்தவளுக்கு தார வாத்துட்டு அனாத மாதிரி முதியோர் இல்லத்துல செத்தாலே அவ மனசு வேகுமா? இந்த எச்ச சோத்தை திங்கிறதுக்கு அவ வரவே மாட்டா என்று சொல்லி அழுதாள். என் மறுபாதி ஜானகியும் வாளை உருவிக்கொண்டு கொதித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வயசானா பத்தாது, வாயை அடக்கணும். எல்லா வீட்டு நாத்தமும் எனக்கு தெரியும். எங்க வீட்டை கிளற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல என்று சொன்னாள். நீயும் ஒத்த பயலை தான் பெத்து வச்சிருக்க, நாளைக்கு உனக்கும் இதே கதிதான் என்று சொன்னார்கள்.
நானே நாகரிகமாக ஒதுங்கிக்கிட்டு அவங்கள சந்தோஷமாக வாழ விடுவேன். அட்டையா ஒட்டிக்கிட்டு உயிரெடுக்க மாட்டேன் என்று பதிலும் வந்தது. ஏமா எழவு வீடுன்னு நினைச்சிங்களா இல்லை? மாமாவின் தடித்த குரல் இருவரையும் விளக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். கூட்டமாக இருந்தா காக்கா பயப்படும். இப்படி கூச்சல் வேற போட்டிங்கன்னா சரி போங்க, போய் சாப்பிட்டு ஆகிற வேலையை பாருங்க என்று சொன்னார்கள். எல்லோரும் இறுகின முகங்களுடன் வீட்டிற்குள் சென்றதும் தனியே நின்று நடந்த சண்டையினால் பாதிக்கப்படாமல் பிரம்மாண்டமான துரிகை என மெல்ல அசைந்து கொண்டிருந்த வேப்ப மரத்தையே பார்த்து கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மாமா சொல்வது நிஜமா? அம்மா நீ வந்திருக்கியா? நான் பேசுறது உனக்கு கேக்குதாமா? அப்பாவை ஃபோட்டோல தாமா பார்த்துருக்கேன். நீதாமா எனக்கு எல்லாம். பெரியம்மா சொன்னது எவ்வளவு நிஜம். நீ ரோசக்காரி தாமா. இல்லைனா அப்பா செத்ததுக்கப்புறம் எந்த சொந்தத்துக்கிட்டையும் கையேந்தாம வேலைக்கு போய் என்னை ஆளாக்கி இருப்பியா? எவ்வளவு நன்றி கெட்டவனம்மா நான். எப்படிம்மா எப்படி இப்படி மாறினேன்? புலன்களில் மேல் மெல்லிய திரையென படர்ந்து நழுவின் நினைவுகள். என்னடா இது, சின்ன குழந்தை மாதிரி, நல்ல நாளும் அதுவுமா? என் கண்ணீரை துடைத்த அம்மாவின் சுருக்கங்கள் நிறைந்த கைகளை பற்றியபடி குலுங்கினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். முடியலம்மா, எனக்கு விவரம் தெரிஞ்சு நீ என் கூட இல்லாத மொத தீபாவளிமா இது. என்னை ஆளாக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட, என்னால் உனக்கு பிரயோஜனமே இல்லாமல் போச்சேம்மா என்று சொன்னான். இவன் ஒருத்தன் பலனை எதிர்பார்த்தா இதெல்லாம் செய்வாங்க. உன்னை இப்படி வளர்த்தேன் அப்படி வளர்த்தேன்னு ஒரு தாயோ தகப்பனோ சொல்லவே கூடாது. அப்படி சொன்னால் அதுக்கு பேரு பாசம் இல்லை, வியாபாரம் என்று பேசியது. நிஜமா சொல்லுமா, என் மேலே உனக்கு கோபமே இல்லையா? சத்தியமா இல்லை. கல்யாணம் ஆகி 5 வருஷம் கழிச்சு தவமிருந்து பெத்த புள்ளடா நீ. கோழி மிதிச்சு முடமாகுமான்னு கேட்பாங்க. எசக்கு பெசக்கா மிதிச்சா கண்டிப்பாக முடமாக தான் செய்யும். அட பாவின்னு உன்னை நான் வயிறறிஞ்சா சபிச்சா அது உன்னை பாதிக்காம போகுமா? மனசை போட்டு குழப்பிக்காத. நானே விருப்பப்பட்டு தானே வந்தேன். சரி, ஆகாஷ் எப்படி இருக்கான்? ஜானகி எப்படி இருக்கா?
நல்லா இருக்காங்கம்மா என்று இவனும் சொல்ல, ஒரு நிமிஷம் இரு என்றபடி உள்ளே சென்று சிறு பையுடன் வந்த அம்மா, நல்லா இருக்கான்னு பாரு என்று தர வாங்கி பிரித்து பார்த்தேன். எனக்கு மிகவும் பிடித்த மெரூன் கலர் சட்டை. உச்சிக்கால பூஜை மணி கணீர் கணீரென ஒலித்து நிகழுக்கு இழுத்தது. மேக கூட்டமொன்று சூரியனை மறைக்க வெயிலின் உக்கிரம் குறைந்தது. எங்கும் மிதமான ஒளி பரவியது. சரி, அவ சொன்னா என் அறிவு எங்க போச்சு? என் உடம்புல ஓடுற ரத்தம் எங்க அம்மாவோட வேர்வை. எந்த காரணத்துக்காகவும் எங்க அம்மாவை நான் பிரிய மாட்டேன்னு ஏன் என்னால் ஜானகி கிட்ட சொல்ல முடியல? அம்மா, நான் உன் மகனா மட்டும் இருந்திருக்க கூடாதா என்று அவன் சொன்னான். இதயத்தின் ஆழத்திலிருந்து அசைந்து வந்த குமல் ஒன்று தொண்டையில் வெடித்தது என்று தான் சொல்ல வேண்டும். சரிம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன். தப்பு கூட இல்லை, பெரிய பாவம் பண்ணி இருக்கேன், ஒத்துக்கிறேன். என்னை மன்னிக்க மாட்டையா? நீயே பெத்த பிள்ளைய மன்னிக்கலைன்னா யார் மன்னிப்பா? ப்ளீஸ்மா, என்னை மன்னிச்சிரு. நான் பிறக்கும்போது நீ என் பக்கத்தில் இருந்த. நீ சாகிறப்ப இந்த பாவி உன் பக்கத்தில் இல்லையேம்மா. ஐயோ, எவ்வளோ பெரிய பாவி ஆயிட்டேம்மா. வாமா, வந்து சாப்பிடு. போகும்போது பசியோட தாகத்தோட போகாதம்மா, வந்து சாப்பிடுமா. தீராத சுனை ஒன்றின் ஊற்றாக பெருகி வழியும் கண்ணீரை துடைக்க கூட தோன்றாமல் நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீலவானின் பின்னணியில் காற்றின் பாடலுக்கு தலையசைத்து கொண்டிருந்த வேப்பமரத்தின் இலைகளுக்குள்ளிருந்து மலை மேகத்தின் துண்டொன்று எழும்பி சிறகுகள் விரித்தபடி பறந்து வந்து இலையின் முன் அமர்ந்தது என்றாள் என்றான்.